முனைவர் நா. தனலட்சுமி, தமிழ்துறை. பரிபாடல். பரிபாடலில் இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு வையையின் பாடலின் ஏழாம் பாடலாக நாம் பார்க்க போகிறோம். பரிபாடல் சங்ககால தமிழ் இலக்கிய தொகுதியான எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. தொல்காப்பியம் பரிபாடலுக்கு இலக்கணம் கூறுகிறது. ஆசிரியப்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என்னும் நான்கு வகை பாவில் இது பரிபாடல் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அவை நான்கினுக்கும் பொதுவாய் அமைந்த யாப்பினை உடையது பரிபாடல் என அது குறிப்பிடுகிறது. பரிபாடல் என்னும் இசைப்பாக்களால் தொகுக்கப் பெற்றமையால் இப்பாக்களின் தொகுதி பரிபாடல் என பெயர் பெற்றது. இப்பாக்களுக்கு பண்கள் வகுக்கப் பெற்றுள்ளதை காண இவை சங்க காலத்தில் இசையுடன் பாடப்பட்டன என்பது தெளிவு. இது தொகைநிலை வகையால் பா என்று சொல்லப்படும் இலக்கணமின்றி எல்லா பாவிற்கும் பொதுவாக நிற்றதற்கு உரியதாய் இன்பப் பொருளை பற்றி கூறும். பரிபாடற்கண் மலையும் ஆறும் ஊரும் வர்ணிக்கப்படும் என்று இளம்பூரணர் கூறியுள்ளார். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் உறுதி பொருள் நான்கனுள் இன்பத்தையே பொருளாக கொண்டு கடவுள் வாழ்த்து, மலை விளையாட்டு, புனல் விளையாட்டு முதலியவற்றில் இப்பாடல் வரும் என்று பேராசிரியர் கூறியுள்ளார். தெய்வ வாழ்த்து உட்பட காம பொருள் குறித்து உலகியலையே பற்றி வரும் என்று நச்சினார்க்கினியர் கூறியுள்ளார். இன்றுள்ள பரிபாடல்களில் பல திருமாலையும் முருகனையும் பற்றியவை, பக்தி நெறி பற்றியவை, தொல்காப்பியர் விதிக்கு மாறுபட்டவை. வையை பற்றிய பாடல்களும் முருகன் பற்றிய பாடல்களும் சிலவுமே அகப்பொருள் பற்றியவை. எனவே தொல்காப்பியர் பிற்பட்ட காலத்தில் புறம் பற்றிய செய்திகளும் பரிபாடலில் பாடப்பெற்றன என்பது இப்பாக்களால் தெரிகின்றது. இன்று பரிபாடல் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள பாக்கள் அகம், புறம் ஆகிய இரண்டையும் பற்றியவை. எட்டு தொகை நூல்களுள் புறநானூறும் பதிற்று பத்தும் புறப்பொருள் பற்றிய நூல்கள் என்ப என்பதும் ஏனைய ஐந்தும் அகப்பொருள் பற்றிய நூல்களாகும். அகப்பொருள் நூல்கள் ஐந்திணைகளை பற்றி பேசும். நான்கு பாவின் உறுப்புகளும் கொண்ட பாடல். வெண்டலையும் ஆசிரியத்தலையும் விரவி வந்து துள்ளல் ஓசைப்பட சொல்லப்படும். வெண்பா உறுப்பாக பரிபாடல் வரும். கொச்சகம், அராகம், சுரிதகம், எருத்து ஆகிய நான்கு உறுப்புகளையும் கொண்டிருக்கும். காம பொருளில் வரும். பரிபாடலின் இலக்கணத்தை குறிப்பிடும் தொல்காப்பியர் அது நான்கு வகைப்பட்ட வெண்பா இலக்கணத்தை உடையது. ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, வெண்பா, கலிப்பா, மருட்பா என்று கூறப்படும் எல்லா பாவினுடைய உறுப்புகளை பெற்று வரும். அதாவது தமிழில் சிறந்த பாடல்களான அகப்பொருள் பாக்களை கலிப்பாவினாலும் பரிபாடலாலும் பாடுவது வழக்கம் என்பது தொல்காப்பியர் கருத்து.
சொற்சீர் அடியும் முடுகியல் அடியும் கொள்வது உண்டு. இருபத்தைந்து முதல் நானூறு வரை அடிகள் கொண்டிருக்கும். பரிபோல் கால்களால் பரிந்து நடைபோடும் பன்னிசை பாடல்களை கொண்ட நூல் பரிபாடல் என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்நூல் பரிபாட்டு எனவும் வழங்கப்படும். பரிபாடலில் அமைந்த பாடல்களின் தொகுப்பை திருமார்க்கு இரு நான்கு, செவ்வேட்கு முப்பத்தொரு பாட்டு, காடு கொன்று மருவினிய வையை இருபத்தி ஆறு, மாமதுரை நான்கன் என்ப செய்ய பரிபாடற் திறம் மேற்கண்ட வெண்பாவின் துணை கொண்டு அறியலாகும். வெண்பாவின் இலக்கணம் பரிபாடலில் திருமாலுக்கு எட்டு பாடல்கள், முருகனுக்கு முப்பத்தோரு பாடல்கள், காடு கால் காட்டில் இருக்கும் காளிக்கு அதாவது கொற்றவைக்கு ஒரு பாடல், படிப்பதற்கு இனிமையுள்ள வையைக்கு இருபத்தாறு பாடல், பெருநகரமாகிய மதுரைக்கு நான்கு பாடல்கள் என மொத்தம் எழுபது பாடல்கள் உள்ளன. ஆனால் இவை முழுமையாக கிடைக்கவில்லை. ஆனால் இன்று திருமாலுக்கு ஆறு பாடல்கள், முருகனுக்கு எட்டு பாடல்கள், வையைக்கு எட்டு பாடல்கள் என இருபத்தி ரெண்டு பாடல்களே உள்ளன. பரிபாடல் என்னும் இசைப்பாக்களால் தொகுக்கப்பட்டதால் பரிபாடல் என பெயர் பெற்றது. எழுபது பாடல்களில் இருபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இதற்கு பரிமேலழகர் உரை எழுதியுள்ளார். சுவடிகளில் எழுதப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்த இந்நூல் பிற்காலத்தில் அழிந்து போகும் நிலை எய்திய பொழுது பல சுவடிகளை சோதித்து தற்கால தமிழரும் பயன்பெறும் வகையில் டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் பரிமேலழகர் உரையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டார். இதன் பின்னர் வேறு பலரும் வெளியிட்டுள்ளனர். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் துறை, இயற்றிய ஆசிரியர் பெயர், இசை வகுத்தோர் பெயர், பண்ணின் பெயர் பற்றிய குறிப்புகள் உள்ளன. ஆனால் முதல் பாடலுக்கும் இருபத்தி இரண்டாம் பாடலுக்கும் இக்குறிப்புகள் தெளிவாக இல்லை. மேலும் முதல் பாடலில் பதினான்கு முதல் இருபத்தெட்டாம் வரி வரை உள்ள பகுதி தெளிவின்றி உள்ளது. பரிபாடலில் உள்ள பாடல்கள் அனைத்தும் மதுரையையும் பாண்டிய நாட்டையும் அதன் வளத்தையும் முருகன், திருமால் ஆகியோரின் சிறப்புகளையும் இருப்பையும் வைகை ஆற்றையுமே பாடுகின்றன. இசை பொருந்திய பாடல்களை பரிபாடல் பிற்காலத்தில் திவ்ய பிரபந்த நூல்கள் தோன்ற காரணமாக விளங்கியது பரிபாடல்களே என்பர். முருகப்பெருமானின் தோற்றத்தை பற்றி இந்நூல் கூறும் செய்தி குறிப்பிடத்தக்கது. சிறந்த உவமைகள், சிறந்த தொடர்கள், சிறந்த கருத்துக்கள் போன்றவை இந்நூலுக்கு இந்நூலிற்கு இலக்கிய சுவை கூட்டுவன ஆகும். இப்பொழுது இது இதுவரைக்கும் பரிபாடலினுடைய நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, பதிப்பு வள வரலாறு போன்றவையை நாம் கண்டோம். அடுத்து நாம் இப்பொழுது செய்யுளுக்குள்ளே செல்வோம். வையை பரிபாடல் ஏழாம் பாடல். திரை இரும் பனிபவ்வம் செவ்விதா அறமுகுந்து உற உறும் உடன்று ஆர்ப்ப ஊர் பொறை கொள்ளாது கரை உடை குளமென கழன்று வான் வயிறு அழிவு வரை வரை தொடுத்த வயங்கு வெள்ளருவி. இப்பாடலுக்கான விளக்கத்தை இப்பொழுது பார்ப்போம். மலையில் இருந்து அருவி கொட்டியது. அலைமோதும் குளிர்ந்த கடலில் செவ்வியன் முறையில் நீரை முகந்து கொண்டு மேலே சென்ற மேகம் இடி முழங்கி நீரை தாங்கிக் கொண்டு செல்ல மாட்டாமல் கரை உடைந்த குளம் போல வானத்து வயிறு கிழியும்படி மழையாக பொழிந்து கொட்டியது. வையை பெருக்கும் வளமும் இரவு இருள் பகலாக இடம் அரிது செலவு எண்ணாது வளம் இறங்கு முரசின் தென்னவர் உள்ளிய நிலன் உற நிமிர்தானை நெடுநிறை நிவப்பு அன்ன பெயலார் பொழிந்து பெரும் புனல் பல நந்த நலன் நந்த நாடு அணி நந்த புலன் நந்த வந்தன்று வையை புனல். வையினுடைய வெள்ளத்தை பார்க்கும் பொழுது அது எப்படியாக வந்தது தெரியுமா? தென்னவன் படை செல்வது போல வையையில் வெள்ளம் வந்தது. பாண்டியன் படை இரவின் இருளையும் பகலாக்கி கொண்டு செல்லும், இடம் கொள்ளாதது போல செல்லும், வெற்றி முரசை முழக்கி கொண்டு செல்லும். அந்த படை செல்வது போல புனல் வெள்ளம் பெருகிற்று. அதனால் நாட்டில் நன்மை பெருகிற்று, நாட்டில் அழகும் கூடியது, வயல் வளம் பெருகிற்று. வையையில் மனம் எங்கும் பரப்புதல். நளி இரும் சோலை நரந்தம் தாஐ ஒளிர் சினை வேங்கை விரிந்த இணர் உதிரலோடு துளியின் உழந்த தோய்வு அரும்சிமை தோறும் வலிவாங்கு சினையா மாமரம் வேர்க்கீண்டு உயர்ந்துழி உள்ளன பயம்பிடை பரப்பு. மரங்களின் வேரை பறித்து கொண்டு வெள்ளம் பாய்ந்தது. குளிர்ந்த சோலையில் உள்ள நரந்தம் புல் அனைத்தும் சாயும்படி வெள்ளமானது பாய்ந்தது. வேங்கை பூக்கள் அனைத்தும் உதிர்ந்தன. காற்றடித்து கலங்கும் மாமர வேரை அந்த வெள்ளமானது பறித்து கொண்டு சென்றது. குழிகளை நிரப்பிக்கொண்டு பாய்ந்தது. உழவர் களி தூங்க முழவு பனை முரள ஆடல் அறியா அறிவை போலவும் ஊடல் அறியா உவகை போலவும் வேண்டு வழி நடந்து தாங்கு தடை பொருது விதி ஆற்றான் ஆக்கிய மெய்கலவை போல. அங்கு இருக்கக்கூடிய உழவர்கள் அனைவரும் இந்த வெள்ளத்தை பார்த்து அகம் மகிழ்ந்தனர். ஆடத் தெரியாதவள் நங்கை முழவு முழக்கத்துக்கு ஏற்ப ஆடுவது போலவும், கணவனோடு ஊடல் கொள்ள தெரியாதவள் சிரிப்பது போலவும் வெள்ளமானது பாய்ந்தது. தடைகளை தகர்த்து கொண்டு பாய்ந்தது. மனசாந்து கலக்கத் தெரியாதவன் கலக்கியது போல எல்லா பொருட்களையும் கலங்கடித்து கொண்டு ஏதோ ஒரு புதுமணம் வீசும்படி பாய்ந்தது அந்த செம்புல ஆகிய செந்தண்ணீர். வெள்ளம் பற்றி மக்கள் அனைவரும் பேசத் தொடங்கினர். பொது நாற்றம் உள் உள் கறந்து புது நாற்றம் செய்கின்றே செம்பூம் புனல் கவிழ்ந்த புனலில் கயம் தன் கழுநீர் அவிழ்ந்த மலர் மீதுற்றன ஒரு சார் மாதர் மடநல்லார் மணலின் எழுதிய. அப்பொழுது அந்த வெள்ளமானது ஒரு பக்கம் குளத்தில் இருந்த கழுநீர் பூக்கள் மூழ்கி போயின. ஒரு பக்கம் மணலில் எழுதிய பாவையை சிதைத்து விட்டதே என்று மகளிர் ஒரு பக்கம் அழுதனர். ஒரு பக்கம் நெல் கட்டுக்களை அடித்து சென்று விட்டதே என்று துடித்தனர். ஒரு பக்கம் வெள்ளம் ஊரை வளைத்து கொண்டதே என்று மழையை திட்டினர். பாவை சிதைத்தது என அழ ஒரு சார், அகவயல் இளநெல் அரிக்கால் சூடு தொகு புனல் பரந்தென துடிபட ஒரு சார், ஓதம் சுற்றியது ஊர் என ஒரு சார், கார் தூம்பு அற்றது வான் என ஒரு சார். பாடுபவர் பாக்கத்துக்கு வந்தது போலவும் ஆடுபவர் தெருச்சேரிக்கு வந்தது போலவும் வெள்ளம் ஊருக்குள்ளேயும் சேரிக்குள்ளேயும் புகுந்தது. வயல்களில் வாய்க்காலாய் பாய்ந்தது. பாடுவார் பாக்கம் கொண்டன, ஆடுவார் சேரி அடைந்தன, கழனி வந்து கால் கோத்தன, பழன வாழை பாலை உண்டன, வித்து இடம் புலம் மேடு ஆயிற்றன, உணர்த்த உணரா ஒல்இழை மாதரை புணர்த்திய இச்சத்து பெருக்கத்தின் துணைந்து சினை வளர் வாழையின் கிளையோடு கெழீஇ பழன உழவர் பாய்ப்புனல் பரத்தந்து இருவரை புரையுமாறு இருக்கரை ஏமத்து வரைபுரை உருவின் நுரைபல சுமந்து பூவேய்ந்து பொழில் பரந்து துணைந்து ஆடுவர் ஆய்கோதையர் அலர்த்தண் தாரவர் காதில் தளிர் செரீஇ கண்ணி பறித்து கைவளை ஆழி தொய்யகம் புனைத்துகில் மேகலை காஞ்சி வாகு வளையம் எல்லாம் கவரும் இயல்பிற்றாய் தென்னவன் ஒன்னார் உடைபுலம் புக்கற்றால் மாறு அட்ட தானையான் வையை வனப்பு. இரண்டு மலைகள் போல் இருந்த இரண்டு கரைகளுக்கிடையே நுரையாகிய பூக்களை பூ பூத்து கொண்டு சோலைகளில் எல்லாம் வெள்ளம் பாய்ந்தது. கண்டு மகிழ்ந்த மகளிர் கழுத்தில் மாலை சூடிக்கொண்டு ஆடினர். ஆடவர் தலையில் இருந்த கண்ணியை பறித்து காதில் பூவாக செருகிக் கொண்டு ஆடினர். கைவளையல், மோதிரம், முலையை மூடும் தொய்யகம், உடுத்த ஆடை, மேலாடை, மேகலை, இடையணி, காஞ்சி, தோளணி, வாகு வளையம் முதலானவற்றை எல்லாம் கவரும் வகையில் தென்னவன் படை பகை நாட்டில் புகுந்தது போல வெள்ளம் புகுந்தது. தோழி புனல் அணி இன்பம் கூறுதல். புரிந்த தகையினான் ஆறு ஆடுவாருள் துறந்து புனல் தூவ தூமலர் கண்கள் அமைந்தன. ஆங்கண் அவருள் ஒருத்தி கைப்புதைய வளை ஏக்கழுத்து நாணான் கரும்பின் அணை மென்தோள் போக்கி சிறைப்பிடித்தாள். ஓர் பொன் அம் கொம்பு பரிந்து அவளை கைப்பினை நீக்குவான் பாய்வாள். இரும்பு ஈர் வடித்து my my விளங்கும் கண் ஒளியால் செம்மை புது புனல் சென்று இருளாயிற்று வையை பெருக்கு வடிவு. தோழி எப்படியெல்லாம் புனல் அணியின் இன்பம் காண்கிறாள் அப்படின்றத இந்த பகுதி கூறுகிறது. விரும்பத்தக்க கட்டழகன் ஒருவன் அழகி ஒருத்தியின் கண்மலரில் நீரை எற்றி தூவினான். அவள் தன் கண்களால் கைகளால் பொத்திக் கொண்டாள். மற்றொருத்தி தன் கரும்பு போன்ற தோளால் அவனை சிறைப்பிடித்தாள். இன்னொருத்தி அவளது பிடியை விலக்குவதற்காக பாய்ந்தாள். இப்படி பல பெண்களின் கண்ணிழல் பட்டு நீரே இருள் நிறம் கொண்டது. தோழி தலைமகன் காதன்மையை கூறுதல். விரும்பிய ஈரணி மெய் ஈரம் தீர சுரும்பு ஆர்க்கும் சூர்நரா எந்தினால் கண் நெய்தல். பேர்மகிழ் செய்யும் பெருநரா பேணியவே கூர்நரா ஆர்ந்தவள் கண். கண் இயல் கண்டு ஏத்தி காரிகை நீர் போக்கினை பான் ஆதரித்து பல பாட அப்பாட்டு பேணாது ஒருத்தி பேதுர ஆயிடை என்னை வருவது எனக்கு என்று இணையா நன்னமர் மார்பன் நடுக்குற நன்னி. சூர்நரா என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுறுசுறுவென்று கடுப்பேற்றும் கல். பெருநரா பெருமிதக்கல், கூர்நரா மிகுந்த கல். ஒருத்தியின் உடம்பு ஈர அழகு எழிலுடன் தோன்றியது. அந்த ஈர நடுக்கத்தை போக்க அவள் கடுப்பேற்றும் கல்லை உண்ண கையில் ஏந்தினாள். அப்பொழுது அவளுடைய கண்கள் அந்த கல்லை போலவே பெருமிதம் கொண்டிருந்தன. கல்லை உண்ட பொழுது அவளது கண் பார்வை களிப்பு தரும் கல்லில் கல்லை போல் இருந்தது. அவளது கண்ணழகை ஒருவன் பார்த்தான். பாணன் அவனை ஆதரித்து பண்பாடினான். அந்த பாட்டை விரும்பாத மற்றொருத்தி அவன் மேல் பித்தானாள். சிகை கிடந்த ஊடலின் செங்கன் சேப்பூர வகை தொடர்ந்த ஆடலுள் நல்லவர் தம்முள் பகை தொடர்ந்து கோதை பரியூ நனி வெகுண்டு ஆறு ஆடு மேனி அணிகண்ட தன்னன்பன் சேறு ஆடு மேனி திருநிலத்து உய்ப்ப சிரமிதித்து தீர்விலாதாக செருவுற்றால் செம்புனல் ஊருடன் அடுங்கை. தோழி வையையின் நீரின்பம் குறித்து கூறுதல். புரிநரம்பு இன்கொலை புகழ்பாலை எழும் எழுவு புனர் யாழும் இசையும் கூட குழல் அளந்து நிற்ப முழவு எழுந்தார்ப்ப மண்மகளிர் சென்னியர் ஆடல் தொடங்க பொருது இழிவார் புனல் பொற்பு அஃது உறும் இடி சேர்ந்த முழக்கம் புரையும் திருமருத முன்துறை சேரர் புனற்கண் துய்ப்பார் தாமம் தலைப்புனை பேயம் நீர் வையை நின் பயம் பாடி விடிவுற்று ஏமாக்க நின் படிந்து நீங்காமை நின்று புணர்ந்ததுவே புணர்ந்தனவே. தலைமகள் தலைமகளோடு புனல் ஆடினான் என கேட்டு இன்புற்ற செவிலித்தாய் தோழியை நீங்கள் ஆடிய புனலணி இன்பம் பெரு கூறுக என்றாங்கு அப்புனலணி இன்பமும் பல்வேறு வகைப்பட்ட இன்பமும் தலைமகன் காதன்மையும் கூறி என்றும் இந்த நீரணி இன்பம் பெறுக என்று யாம் கூறியது. இது மையோடு கோவனார் பாட்டு. இசையமைத்தவர் பித்தாமத்தர். பண்ணு பாலையாழை கொண்டு பாடப்பட்டுள்ளது இப்பாடல்.